வறுமை முற்றும் போக்குமே, திராவிடர் வாழ்க்கை உயருமே.
புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மாவுடைய திருவுருவப் படத்திற்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மலரஞ்சலி செலுத்தி புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி தன்னுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தினை தூத்துக்குடி மாநகரத்தில் இப்பொழுது துவங்க இருக்கின்றார்கள். கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை சேகரிப்பதற்காக முத்துமாநகருக்கு வருகை தந்திருக்கின்றார்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். வரவேற்பு.
தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் நமது புரட்சி தமிழர் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர், தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர், வருங்காலத்தில் தமிழகத்துடைய முதல்கின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த மக்களுக்காக இந்த பாராளுமன்றத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று ஒற்றை ஒற்றை நோக்கோடு சொல்வது அண்ணன் எடப்பாடி அவர்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை பிரதமராக சொல்கிறாரோ இந்தியாவின் பிரதமராக அவர்தான் வருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடியில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல.
நம்முடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அறிவிச்சவர் திரு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு இல்லப்பா இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள். அண்ணா திமுக கூட்டணி பற்றி இன்றைக்கு ஊடகம், பத்திரிகை, எதிர்கட்சியெல்லாம் பல விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மிகப்பெரிய கூட்டணி அமைச்சாங்க. அப்போ அண்ணா திமுக தேமுதிக கூட்டணி அமைக்கப்பட்டது. மக்களுடைய அமோக ஆதரவினால் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நம்மோடு கூட்டணி வைத்த தேமுதிக எதிர்கட்சியாக வீட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆளுங்கட்சி அண்ணா திமுக, எதிர்கட்சி தேமுதிக. இப்பொழுது ரெண்டும் ஒன்றாக சேர்ந்து பலம் வாய்ந்த கட்சி நம்முடைய கட்சி.
அதே திமுக பக்கம் பாருங்க, கடந்த ஐந்து ஆண்டு காலமா அந்த கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் திமுகவுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்குது. எல்லாமே திமுகவோட ஐக்கியமாயிட்டாங்க. அதனால அந்த கட்சியில கூட்டணியே இல்லை, ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். ஏன்னா மக்களுடைய பிரச்சனை எதுவுமே ஐந்தாண்டு காலத்துல தீர்த்து வைக்கல, மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கல. இன்னைக்கு விலைவாசி உயர்வு போராட்டம் இல்லை, தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக்கு குரல் கொடுக்கல எதிர்கட்சிகள், விவசாயிகள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், பஸ் ஊழியர்கள் போராட்டம், சத்துணவு ஊழியர்கள் போராட்டம், எல்லா போராட்டமும் நடந்துட்டு இருக்குது. ஆனா திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி வாய் திறக்கல, காங்கிரஸ் கட்சி வாய் திறக்கல, விடுதலை சிறுத்தை வாய் திறக்கல, எல்லாமே திமுகவோட ஐக்கியம் ஆயிட்டாங்க. அதனால எல்லாமே அந்த கூட்டணி இருக்கின்ற கட்சிகள்லாம் திமுக கட்சியா மாறிட்டுது. நம்முடைய கூட்டணி தான் பலம் வாய்ந்த கூட்டணி. நம்முடைய கூட்டணியில பல கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. எல்லா கட்சியிலுமே தனி துவத்துவம் வாய்ந்த கட்சிகள். அப்படி அற்புதமான கூட்டணியின் சார்பாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி தேடித்தாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், பல கூட்டத்தில் பேசணும், திருச்சி கூட்டத்திலையும் பேசினேன். அப்பொழுது அதுக்கு முந்தி திரு ஸ்டாலின் பேசினார், அண்ணா திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெறாது, நாற்பது இடத்துலையும் திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொன்னாங்க. அந்த மாயெல்லாம் போயிட்டுது.